லீடர் ஃபுட் பிரிட்ஜுக்கு கீழே நடந்து போகிறதுக்கு இப்படியான பாதை இருக்குது. நீங்கள் கீழே நடந்து போனால் இப்படி போகலாம். போனீங்கன்னா அந்த ரிவரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பிரிட்ஜ் நான் ஆல்ரெடி காட்டியிருக்கேன் வீடியோவில். அதுக்கு கீழே நாங்கள் நடந்து போகிறதுக்கு இப்படி நடந்து போகிற பாதை இருக்குது. ஸோ இந்த வேலை இப்படி நடந்து போனீங்கன்னு சொன்னால் அது கீழே போகலாம். உங்களுக்கு போகணுமா இருக்குது, போய் பார்க்கணுமா இருக்குன்னு ஃபீல் இருந்துட்டா இப்படி ஒரு வே இருக்குது. அது மறைவாக தான் இருக்குது. நீங்கள் தான் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி நடந்து போகணும். கவனமாக கேர்ஃபுல்லாக. ஷூவாக போட்டுக்க இல்லை? பிடிக்கணும் பிடிச்சி ஹெல்ப் பண்ணுமா? இல்லை ஹெல்ப் தேவையா? ஹெல்ப் தேவையா? இதுலையும் போகலாம், அல்லது இந்த இது நடந்து போகிறதுக்கு சின்ன படிமை வச்சுருக்காங்க, அதுலேயும் போகலாம். அப்படி இல்லை இப்படியும் போகலாம். ஓகே சரி, அதுக்கு கீழே வந்து நாங்கள் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ரிவருக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். ஸோ நான் நினைக்கிறேன் மழை நாட்களில் இதில் போகல, அதெல்லாம் தண்ணி போகும்னு நினைக்கிறேன். பட் இப்போ நாங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதால் தான் நாங்கள் வந்து நாங்கள் இதில் பாருங்க, அங்கால ஒரு பிரிட்ஜ் இருக்குது பக்கத்தில். இந்த முன்னுக்கு ஒரு கலராக தெரியுதுல, பழசு மாதிரி ரெண்டு கோல்ஸாக. அது இப்போ வந்து ஜூஸில் இல்லை. அதுக்கு அங்கால இருக்க பிரிட்ஜ், இந்த வெஹிக்கிளெல்லாம் போய் கொண்டிருக்கு. அந்த பிரிட்ஜில் நாங்கள் வந்தோம். இப்போ இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து இப்படியே நடந்து போய் இந்த பிரிட்ஜுக்கு கீழே இந்த பிரிட்ஜை பாஸ் பண்ணி அங்கால ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வே ஒன்று இருக்கு, இங்கே வரலாம். நீ சொன்ன மாதிரி ஃபிஷிங்கும் செய்கிறாங்க தான். அந்த மாதிரி வராங்க அந்த ரோட்டோட. அந்த பின்னுக்கு வராங்க நடந்து. ரிவருக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு இது. நல்லா ஸ்பீடாக தண்ணி போகும்னு நினைக்கிறேன் மழை நாட்களில். பாருங்கள், ஃபிஷிங் ரோட்ஸோட ஒரு ஆள் வந்திருக்காரு, மீன் பிடிக்க போகிறான்னு நினைக்கிறேன். இதில் எப்படி மீன் பிடிப்பார்னு தெரியலை. சரி பார்க்கலாம் என்ன செய்கிறான்னு சொல்லி. பாருங்கள், இவர் தான் மீன் பிடிக்க போகிறார் இந்த இடத்துல. இதுக்குள்ளே எப்படி மீன் பிடிப்பார்னு தெரியலை, ஏதோ அவருக்கு தெரியும் நினைக்கிறேன் டெக்னிக், அதை யூஸ் பண்ணி அவர் மீன் பிடிக்க போகிறார் இந்த இடத்துல. பார்க்கலாம் என்ன செய்கிறாருன்னு சொல்லி. அவர் இதில் மீன் பிடிக்கத்தான் போகிறார் நான் நினைக்கிறேன். அவர் போகிறத பார்க்க அப்படி தான் எனக்கு தெரியுது. தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, ஆனாலும் மீன் பிடிக்கிறதுக்கு எதையோ போடுறார். அப்படி பிடிப்பாராக இருந்தால் நாங்கள் பாருங்க, இந்த இதில் தான் மீன் பிடிக்க போகிறார்.
சைலண்ட்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த ரிவர். ஸ்காட்லாண்ட்ற நேச்சர் அப்படியே நேச்சராகவே தான் இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த பிளேஸ்லான்னு சொல்லி பாருங்கள்.